எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தஞ்சாவூர் டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு விசிட் பண்ணாரு. நெல் மூட்டையிலேருந்து முளைச்சி விட்டுருக்கிற பயிரெல்லாம் எடுத்துட்டு போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து, பாருங்க தமிழக அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு, விவசாயிகளை வந்துட்டு இன்னல்களுக்கு ஆளாக்கி இருக்கு, அவங்களுடைய குறைகளை கேட்கறது கிடையாது, அவங்களுடைய நெல் மூட்டைகளை வந்துட்டு அறுவடை செஞ்ச மூட்டைகளை வந்துட்டு இன்னும் கொள்முதல் பண்ணாம இருக்கு அப்படி இப்படின்னு ஒரு பெரிய வீடியோ எடுத்து ஒரு ஷூட்டிங் பண்ணிட்டு போயிட்டாருங்க. அவர் வந்துட்டு பார்த்தது எல்லாமே வந்துட்டு கொள்முதல் பண்றதுக்கு முன்னாடி இருந்த மூட்டைகள். கடந்த ஒரு வாரமா பாத்தீங்கன்னா டெல்டால நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. நிறைய விவசாயிகள் அறுவடை பண்றதே மழையில தான் அறுவடை பண்றாங்க. இப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கும் போது நெல்லை கொண்டு வந்து கொட்டி வைக்கும் போது கண்டிப்பா 17% ஈரப்பதம் இருக்க வாய்ப்பே கிடையாது. எல்லாமே 20% மேலதான் இருக்கு. அப்படி இருக்கும்போது கொள்முதல் பண்ண முடியாதுங்கிறது விவசாயிகளுக்கே தெரியும். இதனாலதான் வந்துட்டு அவங்க கொள்முதல் பண்ணல, அறுவடை பண்ண நெல்லை வந்துட்டு கொள்முதல் பண்ணல, அதனால எனக்கு வந்து நஷ்டமாயிருச்சு அப்படின்னு ஒரு வந்து பெண்மணி சொன்னதாக வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு. உடனடியாக அடுத்த நாளே துணை முதலமைச்சர் டெல்டா மாவட்டங்களை விசிட் பண்ணாரு, இது எல்லாத்தையும் ஆய்வு பண்ணாரு. அந்த பெண்மணி விவசாயி தான், அதுல சந்தேகமே கிடையாது. விவசாயம் பண்ணிருக்காங்க, ஒரு 5 ஏக்கர் நிலத்துல விவசாயம் பண்ணிருக்காங்க, அதுவும் சந்தேகமே கிடையாது. ஆனா அவங்க இன்னும் அறுவடையே பண்ணல. அறுவடை பண்ணாத நிலை எப்படி கொள்முதல் பண்ண முடியும்? அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னதான் பண்ணணும்னு நினைக்கிறாரு? 10 தோல்வி பழனிசாமி அவர்கள் இப்ப வந்து 11வது தோல்வியை சந்திக்கிறதுக்கு பயந்துகிட்டு என்னென்னமோ உளறிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். இதுக்கு எங்க சின்னவர் எங்க துணை முதலமைச்சர் நேத்தியே பதிலடி கொடுத்துட்டாரு. இருந்தாலும் நாங்க ஒரு சில விஷயங்களை விவசாயிகள் பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறோம், சில நடைமுறை சிக்கல்களை சொல்லணும் அப்படின்னு நினைச்சுதான் நான் இதை வந்து உங்ககிட்ட சொல்றேன்.